தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சீமானுக்கு பின்னடைவு, சீமானுக்கு பின்னடைவு என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். சீமான் நாம் தமிழர் கட்சி ஆரம்பித்து ஏறத்தாழ பத்தாண்டுகளுக்கு மேலாக ஆகிவிட்டது. ஏறத்தாழ பத்தாண்டுகள் கழித்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் எட்டு சதவீத வாக்குகளை பெற்று அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அரசியல் கட்சியாக மாறியுள்ளது. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டசபை தேர்தலோடு ஒப்பிடும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டசபை தேர்தலில் வாக்கு வங்கி பல மடங்கு உயர்ந்தது. ஆயிரத்தி ஐநூறு வாக்குகள் தான் ஒவ்வொரு தொகுதியிலும் ரெண்டாயிரத்தி பதினாறில் நாம் தமிழர் கட்சி பெற்றது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டசபை தேர்தலில் ஒவ்வொரு தொகுதியிலும் பதினைந்தாயிரம் பதினெட்டாயிரம் வாக்குகளை பெற்றது. பதினாறாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் வெறும் ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் வாக்குகளை பெற்ற நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பதினெட்டாயிரம் பதினைந்தாயிரம் வாக்குகளை பெற்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் அதே போன்று பல மடங்கு உயரும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அதாவது இருபத்தி ஓராம் ஆண்டு பதினெட்டாயிரம் வாக்குகளை பெற்றோம் ஒவ்வொரு சட்டசபை தொகுதியிலும். பாராளுமன்ற தேர்தலில் ஒரு நாற்பதாயிரம் வாக்குகள் ஒவ்வொரு சட்டசபை தொகுதியிலும் பெறும். இரண்டு லட்சம் முதல் மூன்று லட்சம் வாக்குகள் ஒவ்வொரு பாராளுமன்ற தொகுதியிலும் நாம் தமிழர் கட்சி பெறும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் ஒரே ஒரு சதவீதம் தான் வாக்கு சதவீதம் உயர்ந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் ஏழு சதவீத வாக்குகளை பெற்ற நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எட்டு சதவீத வாக்குகளை தான் பெற்றது. ஒரே ஒரு சதவீதம் தான் வாக்கு வங்கி அதிகரித்தது. அதற்கு காரணம் நாம் தமிழர் கட்சி பாராளுமன்ற தேர்தலில் யார் எங்களுடைய பிரதமர் வேட்பாளர் என்று அறிவிக்க முடியாத ஒரு சூழ்நிலை. திமுக வந்து ராகுல் காந்தி பிரதமர் என்று அறிவித்தது, பாஜக வந்து மோடி பிரதமர் அறிவித்தது. அதிமுகவுக்கும் அதே நிலைமை தான், யார் பிரதமர் அப்படின்னு சொல்ல முடியாத சூழ்நிலை. இருந்தாலும் அவங்க வெற்றி பெற்றால் பாஜக பின்னாடி தான் போவாங்க அப்படிங்கிறது தெரியும். ஆனால் நாம் தமிழர் கட்சி வெற்றி பெற்றால் யார் பிரதமர் வேட்பாளர் அப்படின்னு தெளிவாக சொல்ல முடியாத சூழ்நிலை. இன்னொன்று, இந்த பாஜக, அதிமுக, திமுக இந்த மூன்று கட்சிகளோட பணத்தோட போட்டி போட முடியல. அவங்களாம் பணத்தை இறக்குனாங்க, ஆயிரம் கோடி ஒவ்வொரு தொகுதிக்கு நூறு கோடி திமுக செலவு பண்ணுச்சு. அண்ணா பாரதிய ஜனதா கட்சியே வந்து ஒரு தொகுதிக்கு முப்பது கோடி ரூபாய் வர செலவு பண்ணுச்சு. அதிமுகவும் பல கோடி ரூபாயை வந்து செலவு பண்ணுச்சு. ஆனால் நாம் தமிழர் கட்சி ஒரு தொகுதிக்கு ஒரு கோடி கூட செலவு பண்ண முடியல.
ஆனால் எட்டு சதவீத வாக்குகள் பெற்றது. கூடுதலாக ஒரே ஒரு சதவீத வாக்குகளைத்தான் பெற்றது. அதாவது ஏழு சதவீத வாக்குகள் வந்து குறைஞ்சது ஒரு பத்தொன்பது சதவீத வாக்குகள் பெறும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் எட்டு சதவீத வாக்குகள் தான் பெற்றது. முன்னேற்றம் இருந்தது, ஆனால் எதிர்பார்த்த வளர்ச்சி இல்லை. எதிர்பார்த்த அந்த வாக்கு சதவீதம் உயரவில்லை. இந்த சூழ்நிலையில் விக்கிரவாண்டி தேர்தலில் நாம் தமிழர் கட்சி களமிறங்கியுள்ளது. ஆனால் நடத்தப்பட்ட கருத்து கணிப்பு நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு மிகவும் ஒரு பெரும் பின்னடைவாக அந்த கருத்து கணிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. வெறும் நான்கு சதவீத வாக்குகளைத்தான் நாம் தமிழர் கட்சி பெறும் என்று அந்த கருத்து கணிப்பு தெரிவித்துள்ளது. இன்றைய தினம் வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. வாக்கு எண்ணிக்கைக்கு பிறகுதான் வந்து உண்மையான நிலவரம் என்ன என்று தெரிய வரும். ஆனால் கருத்து கணிப்பில் வெறும் நான்கு சதவீதம் தான் நாம் தமிழர் கட்சி பெறும் என்று கூறப்படுகிறது. ஏனென்று சொன்னால் திமுக, பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டு கட்சியுமே பணத்தை இறக்கியுள்ளது. அங்கு பணத்தை ரெண்டு கட்சியுமே காசு கொடுத்து இறக்கிட்டாங்க. திமுக வந்து நல்லா ஒரு வாக்குக்கு ஐந்தாயிரம் ரூபாய், வெள்ளி கொலுசு, சில்வர் குடம், பேண்ட் சட்டை, வேட்டி, புடவை, கோட்ரு, கோழி பிரியாணி, நிறைய பரிசு பொருட்கள்லாம் வழங்கி வாக்காளர்களை கவனித்து வருகிறது. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு சாதி ரீதியான வாக்குகள், அவங்க வந்து பாமகவுக்கு தான் ஓட்டு போடுவாங்க, அந்த வாக்குகள் உள்ளது. இந்த அதிமுக வாக்குகளை பொறுத்தவரை அதிமுக வாக்கு யாருக்கு விழும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. நாம் தமிழர் கட்சி தலைவர் செந்தமிழன் சீமான் அவர்கள் அதிமுகவினர் எங்களுக்கு வாக்களிக்கணும்னு கேட்டுக்கிட்டாப்புல, அதே மாதிரி அன்புமணி அவரும் கேட்டுக்கிட்டாப்புல. ஆனால் கருத்து கணிப்பில் பார்த்தீங்கன்னா அதிமுகவில் உள்ள பாதி வாக்குகள் அப்படியே திமுகவுக்கு விழுகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவு சாத்தியம்னு சொல்ல முடியாது. ரெட்டலைக்கு வாக்கு வாக்களித்து பழக்கப்பட்டவங்க உதயசூரியனுக்கு எப்படி வாக்களிப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் கருத்து கணிப்பில் என்ன சொல்கிறான், ரெட்டலைக்கு வாக்களித்தவர்கள் பாதி ஓட்டு வந்து அப்படியே திமுகவுக்கு இந்த தடவை விழுகுது, மீதி பாதியில் வந்து முப்பது சதவீதம் பாமகவுக்கு விழுது, பத்து இரு பத்து சதவீதம் தான் வந்து அதிமுகவுக்கு, இது நாம் தமிழர் கட்சிக்கு விழுகுது அப்படிங்கிறான். அதிமுக வாக்குகள் முழுவதும் நாம் தமிழர் கட்சிக்கு விழலை, பத்து சதவீத அதிமுக வாக்குகள் தான் விழும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குது. அதே நேரத்தில் விக்கிரவாண்டி விழுப்புரம் மாவட்ட அதிமுகவினர் வந்து அதிமுக பாமகவுக்கு தான் ஆதரவு தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, நாம் தமிழர் கட்சி வாக்குகள் வந்து அதிமுகவுக்கு கிடைக்க போகிறது கிடையாது. அதிமுகவோடு நாம் தமிழர் கட்சி கூட்டணி வைத்தாலும் நாம் தமிழர் கட்சி வாக்குகள் அதிமுகவுக்கு கிடைக்காது. பாமகவோட கூட்டணி வச்சா கூட ஏதோ கிடைக்கும், அதனால் பாமகவுக்கு ஆதரவு தெரிவிப்பது தான் நல்லது அப்படின்னு சொல்லி விக் விழுப்புரம் மாவட்ட அதிமுகவினர் வந்து நினைக்கிறாங்க. விழுப்புரம் மாவட்ட அதிமுகவினர் என்ன நினைக்கிறாங்க, இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக வந்து ப பாமகவுக்கு ஆதரவு தெரிவிக்கணும்னு. ஆனால் அதிமுக இன்னைக்கு வரைக்கும் தன்னுடைய நிலைப்பாட்டை வந்து தெரிவிக்கலை. ஆனால் கருத்து கணிப்புகளை பார்க்கும்போது அதிமுக ஓட்டு பாதி ஓட்டு திமுகவுக்கு போகுது, மீதி பாதி ஓட்டில் முப்பது சதவீதம் வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பத்து சதவீதம் தான் நாம் தமிழர் கட்சிக்கு விழுகுது. அடுத்தது என்ன விஷயம் கேட்டிங்கன்னா, ஐம்பத்தி ஆறு சதவீத வாக்குகளை உதயசூரியன் சின்னம் பெறுகிறது, திமுக பெறுகிறது. முப்பது முப்பத்தோரு சதவீத வாக்குகளை பாட்டாளி மக்கள் கட்சி பெறுகிறது. ஆனால் வெறும் நாலே நான்கு சதவீதம் தான் நாம் தமிழர் கட்சிக்கு கிடைக்கும் அப்படின்னு கருத்து கணிப்பு தெரிவிக்குது. ஆனால் இந்த கருத்து கணிப்பு எந்த மாதிரியான உண்மைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா கள்ளச்சாராய விஷச்சாய்வு விஷமர் அந்த அறுபத்தஞ்சு பேர் மரணம், ஆம்ஸ்ட்ராங் மரணம் எல்லாமே இருக்குது. ஆனால் வாக்கு எண்ணிக்கையின் போது தான் நிலவரம் என்னன்னு தெரிய வரும். அப்படியே நான்கு சதவீத வாக்குகள் பெற்றாலும் கூட அது பணபலத்தை எதிர்த்து பெற்ற வாக்குகள். ஏன்னா வந்து விக்கிரவாண்டியில் ஐநூறு கோடி முதல் எழுநூறு கோடி வரை திமுக வந்து விக்கிரவாண்டியில் களம் இறக்கியிருக்கு, பணத்தை இறக்கியிருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சியும் பணத்தை இறக்கியிருக்கு, பாரதிய ஜனதா கட்சி பண உதவி பண்ணியிருக்கு. ஆனால் நாம் தமிழர் கட்சி ஒரு கோடி கூட செலவு பண்ணல விக்கிரவாண்டியில். அதனால் இந்த பணபலத்தை எதிர்த்து நாம் தமிழர் கட்சி வந்து விக்கிரவாண்டி தேர்தலில் வந்து போட்டிகிட்டு இருக்கு. ஏழு சதவீதம் எட்டு சதவீத வாக்குகளை பெற்ற நாம் தமிழர் கட்சி இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நான்கு சதவீதம் தான் பெறும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அது வந்து மிகப்பெரிய ஒரு பின்னடைவு தான் நாம் தமிழர் கட்சி செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு. இருந்தாலும் இது இடைத்தேர்தல் என்பதால் இந்த நான்கு சதவீத வாக்குகள், பொது தேர்தல் என்று சொன்னால் கண்டிப்பாக எட்டுலேருந்து பத்து சதவீத வாக்குகளை நாம் தமிழர் கட்சி பெறும். இடைத்தேர்தல் என்பதால் பணத்தை கொடுத்து நல்லா வாங்கிட்டாங்க. ஏன்னா ஒரே ஒரு தொகுதி தானே, முப்பத்தி நாலு அமைச்சர்களும் களமிறங்கினாங்க. தமிழ்நாட்டில் இருக்க நூற்றி எண்பது எம்எல்ஏக்களும் திமுகவுக்கு ஓட்டு கேட்டாங்க ஒரே தொகுதியில் போய். இப்போ பொது தொகுதி பொது தேர்தல்னால் அவங்கவுங்க தொகுதியில் வேலை பார்க்க போயிடுவாங்க, விக்கிரவாண்டியில் சீந்திர கால் இருக்காது. அதனால் இது இடைத்தேர்தல் என்பதால் திமுக பாட்டாளி மக்கள் கட்சி பணபலத்தை நாம் தமிழர் கட்சி சந்திக்க முடியலை, சமாளிக்க முடியலை. அதனால் வெறும் நான்கு சதவீத வாக்குகளைத்தான் பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது கருத்து கணிப்பு தெரிவிப்பதன் அடிப்படையில். அப்படி நான்கு சதவீத வாக்குகள் பெற்றால் அது அந்த அசுர பணபலத்தை எதிர்த்து பெற்ற ஒரு உண்மையான வாக்குகள், மனசாட்சிப்படி வாக்களிச்சிருப்பாங்கல்ல அவங்களுடைய வாக்குகள் இந்த நாம் தமிழர் வாக்குகள். இது வந்து ஒரு சீமானுக்கு பின்னடைவு தான் என்று சொல்லணும். ஆனால் இந்த பின்னடைவு ஒரு தற்காலிகமான பின்னடைவு, நிலையான நிரந்தரமான பின்னடைவு கிடையாது, தற்காலிகமான பின்னடைவு. திமுக பெற்ற வெற்றி அது ஒரு தற்காலிக வெற்றி, நிலையான வெற்றி கிடையாது. இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக வெற்றி பெறும் கருத்து கணிப்பு சொல்லுது. அப்படி வெற்றி பெற்றால் அது தற்காலிக வெற்றி, நிலையான வெற்றி கிடையாது. நாம் தமிழர் கட்சி பின்னடைவை சந்தித்தால் அந்த பின்னடைவு தற்காலிக பின்னடைவு, நிரந்தரமான பின்னடைவு கிடையாது. நிரந்தரமான வெற்றி, நிரந்தரமான தோல்வி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற உள்ள தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் தான் தெரியும்.